வணக்கம் மக்களை, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் முக்கிய பரபரப்பு செய்தி. தவெக நிர்வாகிகள் திடீர் உடல்நலக்குறைவு விருது வழங்கும் விழாவில் பரபரப்பு ஆகியிருக்கு. ஸோ தவெக சார்பில் இன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் கட்ட கல்வி விருது வந்து வழங்கினாங்க. ஸோ நடைபெற்ற சென்னை திருவான்மியூரில் தான் இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத் பத்தொம்போது மாவட்ட மாணவர்கள் வந்து விருது வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தைந்து மாணவர்கள் உட்பட பெற்றோர்களுடன் சேர்ந்து மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இந்த விழாவில் வந்து கலந்துக்கினாங்க. ஸோ நிர்வாகிகள், மாணவர்கள், பெற்றோர் பேருந்துகள் மூலம் வந்து அழைத்து வரப்பட்டது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களே அழைத்து வந்தாங்க. ஸோ இந்த நிலையில் நடிகர் விஜய் விருது வழங்கும் விழாவில் தமிழக வெற்றி கழகம் திடீர் உடல்நலக்குறைவில் வலிப்பு ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அவரை சக நிர்வாகிகள் மீட்டு முதலுதவி சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா அளித்திருக்காங்க. அத்துடன் அவரை ஆம்புலன்ஸ் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. விழுங்கும் அதாவது விருது வழங்குற விழாவில் சிறிது நேரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் பேசியிருந்தது இன்னுமே வந்து ஒரு நீட்டை குறித்தான ஒரு விஷயம் பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் அதுக்கான ஒரு முடிவு வந்து கிடைக்கும். ஸோ ஒன்று நீட்டை வந்து ரத்து பண்ணுவாங்க, இல்லை நீட்டை வந்து ரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் பெரும்பாலான மக்கள் ஏன்னா நீட்டு எழுதி ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உள்ளே போயிருக்காங்க. அப்போ எங்களுக்கு மட்டும் நாங்கள் நீட்டு எழுதி உள்ளே போகணும், ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி எழுப்பப்படுது. ஸோ இன்னொரு பக்கம் நீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்கன்னா நார்மலான மக்கள், அதாவது இப்போ நல்லா மதிப்பெண் எடுக்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்காது. ஸோ டாக்டரை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட பணங்கள் வந்து செலவாகும் அப்படின்றது எல்லாமே ஒரு அறிந்த விஷயம்தான். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட தான் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீத காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்தியாவிலேயே அதிக சதவீதம் இருக்கிற காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான். ஸோ அதுலேயும் திமுகவோட காலேஜ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன முடிவு வரப்போகுது அப்படின்னு கூடி விரைவில் அதுக்கான ஒரு முடிவு வந்துடும். ஸோ ஏற்கனவே மாவட்ட ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு மாவட்ட மாணவர்களுக்கு விருது வழங்கப்பட்ட நிலையில் இன்று பத்தொன்பது மாவட்ட மாணவர்களுக்கு இரண்டாம் கட்ட விருதுகளை வழங்கி திருவான்மியூர் நிகழ்ச்சி நடைபெற்ற திருவான்மியூர் நிகழ்ச்சி நடைபெற்ற மண்டப இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. அதிகாலையிலே இந்த வருகை வந்து தந்த நடிகர் விஜய் எழுநூத்தி இருபத்தைந்து மாணவர்களுக்கு சான்றிதழ்களையும் விருதுகளையும் வழங்கினார். பெற்றோர்களுடன் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கினாங்க. ஸோ அறுவை அதாவது அறுசுவை உணவு வழங்கப்பட்டதுக்கு மொபைல் எடுத்து செல்ல தடையும் வந்து விதித்திருக்காங்க. தாப தவெக நிர்வாகிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் பேருந்துகள் மூலம் அழைத்து வரப்பட்டது. கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் ரெண்டாவது அதாவது ரெண்டு மாத பெண் குழந்தைகளுக்கு பே பேரிட பெற்றோர் வேண்டுகோள் விடுத்திருக்கார். அவர்கள் வேண்டுகோளை ஏற்று தமிழரசி என பெயர் சூட்டி வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைவர் விஜயகாந்த் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா பெயர் சூட்டப்பட்டிருக்காங்க. அதாவது இதில் வந்து பேரும் வந்து வைத்திரு வச்சிருக்காங்க அப்படின்றதும் வந்து ஒரு குறிப்பிடத்தக்கது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த விழாவும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த விழாவும் சரி, விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் வந்து சீராகவே நடத்தினார் அப்படின்னு அவருக்கு பாராட்டுமே வந்து வந்திருக்கு. ஏன்னா ஒரு ஒரு மாநாடாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஒரு விழா வழங்குறதா இருக்கட்டும், ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு போராட்டமாக தான் நடத்திருக்காங்க, நடந்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு கரெக்டான ஒரு முறையை வந்து வழி நடத்தியிருக்கார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட பாராட்டுகளாக இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உடல்நிலை கோரா கோளாறு அப்படின்றது ஒரு சிறிது நேரம் தான் வந்து பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.